Kanni rasi க்கு 10ல குரு வரார். 1000 நல்லது சொன்னா கூட சரி, ஈசனார் ஒரு 10லே திருவோட்டிலே இறந்துனதுன்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. 10ல குரு வரும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல தயவு செஞ்சு கவனம். தேவையில்லாத முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. கண்மூடித்தனமா எதையும் போய் நம்பி இன்வெஸ்ட் பண்ணவே கூடாது. 1க்கு 40 தடவை யோசிக்கணும். அப்படி இல்லைன்னா பணத்தை இழப்பார்கள். Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் பெரிய முதலீடு செஞ்சுட்டா மாட்டிப்பாங்க. 10ல குரு வந்துச்சுன்னா பிச்சை எடுக்காத குறையா மாற்றி விட்டுடுன்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் குரு தனஸ்தானத்தை பார்க்கறது பலம், 10ல குரு வர்றது பாதகம். அப்போ 10ல குரு இருக்கும் பட்சத்தில் பணம் சார்ந்த விஷயங்களில் முதலீடுகளில் மட்டும் கொஞ்சம் கவனம். வேலையில் உயரதிகாரிகள்கிட்ட மனக்கருத்து வேறுபாடு வரும். நீங்கள் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணாலும் உங்களை வந்து அவங்க வந்து டாமினேட் பண்ணுவாங்க. நல்ல விஷயத்தை செஞ்சால் கூட தப்பாக போய் சேரும். இதிலெல்லாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இது நேரம் சரியில்லாத காலம், வேலைக்கும் தொழில் முறை சார்ந்த விஷயத்துக்கும் இதில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டால் போதும். மற்றபடி எல்லாமே kanniக்கு ஒரு பீக் பீரியடு. kanni 12ல கேது வரார். தெய்வாம்சம் கிடைக்கும். வீட்டுக்குள்ள தெய்வ நடமாட்டம் இருக்கும். தன்னைத்தானே ஒரு சித்தராக kanni rasi க்காரர்கள் நினைத்து கொள்வார்கள். நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு போவாங்க. சித்தர் கோவிலுக்கு போயிட்டு நிறைய வழிபடுவார்கள். தன்னுடைய ஆன்மாவை உணரக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவர்களுக்கு இருக்கும்.